அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சி மாநாட்டு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த மாநாட்டு அறிக்கையில பார்த்தீங்கன்னா எழுத்து வழக்கில் இல்லாம பேச்சு வழக்கிலேயே அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். பெரும்பாலும் அந்த பேச்சு வழக்கு சொற்கள் எங்கே வர வேண்டும் என்றால் கதைகள் எழுதுகின்ற பொழுதும் நாவல் எழுதுகின்ற பொழுது மட்டும்தான் இந்த மாதிரி பேச்சு வழக்கு சொற்கள் வர வேண்டும். ஒரு அறிக்கை வெளியிடுகின்ற பொழுது பேச்சு வழக்கு சொற்கள் வரக்கூடாது. தமிழக வெற்றிக் கழகம் என்ன பண்ணியிருக்காங்க, ஆகஸ்ட் 21ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த மாநாட்டு அறிக்கையில் கொச்சை வழக்கு சொற்களை பயன்படுத்தியிருக்கிறார்கள். கொச்சை வழக்கு சொற்களை என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்தவே கூடாது. ஒரு அறிக்கை வெளியிடுகின்ற பொழுது எழுத்து வகை சொற்களை தான் பயன்படுத்தணும். இப்போ பாருங்களேன், தமிழக வெற்றிக் கழகம் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னால இந்த அரசு நடத்தக்கூடிய தேர்வு வாரியம் TNPSC group 4 group 2 இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதில் பார்த்தீர்கள் என்றால் கொச்சை வழக்கு சொற்களை தமிழ் சொற்களாக மாற்றுக அப்படின்னா கேள்வியெல்லாம் வரும். 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு தேர்வுகளில் பார்த்தீர்கள் என்றால் கொச்சை வழக்கு சொற்களை தமிழ் சொற்களாக மாற்றுக அப்படின்னு கேள்வியெல்லாம் வரும். ஆனால் இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால் அறிக்கை வெளியிடுகின்ற பொழுது பேச்சு வழக்கு சொற்களை இதில் அதிகம் பயன்படுத்தியிருக்கிறார்கள். பேச்சு வழக்கு சொற்களை அதிகமாக பயன்படுத்தவே கூடாது, எழுத்து வகை சொற்களைத்தான் அவர்கள் பயன்படுத்த வேண்டும். இப்போ பாருங்களேன், தலைவர் தமிழக வெற்றிக் கழகம், என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களுக்கு வணக்கம் கொடுத்துருக்காங்க. நம்மோட அரசியல் பயணத்துல அடுத்தடுத்த கட்டங்களை தாண்டி வர்றோம். எப்படி இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய அரசியல் பயணத்தில் அடுத்தடுத்த கட்டங்களை தாண்டி வருகிறோம். அடுத்து இடையில எத்தனை சவால்கள் நெருக்கடிகள் வந்தாலும் எல்லாத்தையும் மக்கள் சக்தியோட, அதாவது உங்க ஆதரவால கடவுளோட அருளால கடந்து வந்துகிட்டு இருக்கோம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது எப்படி வர வேண்டும் என்றால் இடையில் எத்தனை சவால்கள் நெருக்கடிகள் வந்தாலும் எல்லாவற்றையும் மக்கள் சக்தியோடு, அதாவது உங்கள் ஆதரவோடு கடவுளுடைய அருளோடு கடந்து வந்து கொண்டே இருக்கிறோம் என்று இருக்க வேண்டும். அடுத்து வர்ற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு நாம முழு வீச்சில் தயாராகிக்கிட்டு வர்றோம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வருகிற அல்லது வரும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு நாம் முழு வீச்சில் தயாராகி வருகிறோம் என்று இருக்க வேண்டும். அடுத்து இந்த சூழல்ல நம்மோட இரண்டாவது மாநில மாநாட்டை ஆகஸ்ட் 21 வியாழக்கிழமை மதுரை பாரப்பத்தியில நாம நடத்த இருக்கிறது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது எப்படி வர வேண்டும் என்றால் இந்த சூழலில் நம்முடைய இரண்டாவது மாநில மாநாட்டை ஆகஸ்ட் 21 வியாழக்கிழமை மதுரை பாரப்பத்தியில் நாம நடத்த இருக்கிறது என்பது உங்கள் எல்லாருக்கும் தெரிந்த செய்திதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்க வேண்டும். அடுத்து முத்தமிழையும் சங்கம் வச்சு வளர்த்த மதுரையில நம்ம கொள்கை எதிரியையும் அரசியல் எதிரியையும் சமரசமே இல்லாம எதிர்த்து நின்று இப்படி குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதை எப்படி எழுத வேண்டும் என்றால் முத்தமிழையும் சங்கம் வைத்து வளர்த்த மதுரையில் நம்முடைய கொள்கை எதிரியையும் அரசியல் எதிரியையும் சமரசமே இல்லாமல் எதிர்த்து நின்று என்று இருக்க வேண்டும். அடுத்து ஜனநாயக போர்ல அவங்கள வென்று தமிழ்நாட்டு மக்களுக்கான நல்லாட்சியை நிறுவுவதே நம்ம குறிக்கோள் என்ற நிலைப்பாட்டை உறுதி செய்கிறது தான் இந்த மாநாடு என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது எப்படி வர வேண்டும் என்றால், ஜனநாயக போரில் அவர்களை வென்று தமிழ்நாட்டு மக்களுக்கான நல்லாட்சியை நிறுவுவதே நம்முடைய குறிக்கோள் என்ற நிலைப்பாட்டை உறுதி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாநாடு என்று இருக்க வேண்டும். அடுத்து அதனால தான் வைகை மண்ணில் நடக்கும் இந்த மாநாடு வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது, வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்ற தேர்தல் அரசியல் மைய கருத்தை முன் வச்சு நடக்க இருக்குதுன்னு உங்களோட பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சின்னு விட்டுருக்கிறாங்க. இது எப்படி இருக்க வேண்டும் என்றால், அதனால்தான் வைகை மண்ணில் நடக்கும் இந்த மாநாடு வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது, வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்ற தேர்தல் அரசியல் மைய கருத்தை முன்வைத்து நடக்க இருக்கிறது என்று உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி என்று இருக்க வேண்டும். அடுத்து மாநில மதுரை மாநாட்டிற்கு தயாராகும் மாற்று சக்தி நாம் என்று போட்டிருக்காங்க. நாம் என்று வந்தால் அல்லோம் என்று வரும். அதாவது மாற்று சக்தி நாம் அல்லோம், முதன்மை சக்தி நாம் என்பதை உலகிற்கு மீண்டும் உணர்த்துவோம். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். தோழமையுடன் விஜய். தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் கையெழுத்து இடப்பட்டிருக்கிறது. பெரும்பாலும் ஒரு அறிக்கையை வெளியிடுகின்ற பொழுது எப்படி இருக்க வேண்டும் என்றால், அது எழுத்து வகை சொற்களாகத்தான் இருக்க வேண்டும். பேச்சு வழக்கு சொற்கள், அதாவது கொச்சை சொற்களை இந்த மாதிரியான அரசியல் அறிக்கையில் வெளியிடவே கூடாது. அனைத்துமே எப்படி இருக்க வேண்டும் என்றால் தூய தமிழ் சொற்களாகத்தான் இருக்க வேண்டும். பேச்சு வழக்கு சொற்களை எங்கே பயன்படுத்த வேண்டும், எழுத்து வகை சொற்களை எங்கே பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு விதி இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த அறிக்கை கண்டிப்பாக இருக்க வேண்டும். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அறிக்கை வெளியிடுகின்ற பொழுது பேச்சு வழக்கு சொற்களை தவிர்த்து, அதாவது கொச்சை சொற்களை தவிர்த்து எழுத்து வகை சொற்களை பயன்படுத்துமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.